ஏப்பா ஊருக்குள்ள பஸ் வரலன்னு எல்லாரும் காத்துட்டு இருக்காங்க, நீங்க எங்க இருக்கீங்க?
வழக்கம் போல் நீதிபுரத்துக்கார பசங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு பஸ் எல்லாம் வராது.
அவனுங்களுக்கு வேற வேலையே கிடையாது. மாசம் ஆனா 2 மறியலை கிளப்பிடுறானுங்க. அவனுங்களை ஏதாவது பண்ணணும்.
தம்பி என்னைக்காவது தேவையில்லாத பிரச்சனை பண்ணிருக்கா?
தம்பி எதை செஞ்சாலும் அது நம்ம ஊரோட நல்லதுக்காகத்தான்ப்பா இருக்கும்.
தம்பி சொல்லியிருக்குன்னா அதுல ஒரு நீதி நேர்மை தர்மம் இருக்கும்.
நம்ம ஊருக்காகவே உழைக்கிற சிங்கக்குட்டி எங்கப்பா?
வா கிளம்பி அடிச்சு பட்டைய நிமிதி தூள் கிளப்பி இருக்க சீனிய போல சிரிச்சு சண்டியரா இறங்குடா. விராட்டே விராட்டே விராட்டே.
அண்ணே நானும் இங்கதான் இருக்கேன்.
என்னப்பா விராட்டு, நீ டாப்ல இருக்க?
அட சும்மா இருப்பா, தம்பி எப்பவுமே டாப்பு தானே.
அண்ணே வணக்கம் வணக்கம்.
எல்லாருமே வந்துட்டாங்கல்லப்பா, வாப்பா பேசலாம்.
மாப்ள
சீக்கிரம் போ மாப்ள, போயிட போறானுங்க.
அண்ணே காஃபியா டீயா?
காப்பியே கொடு, பஞ்சாயத்தை கொஞ்சம் சூடு.
இவன் குடுக்குற காப்பில.
வணக்கம்.
என்ன தலைவரே, நீங்களே இப்படி லேட்டா வந்தா எப்படி? கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கா?
தம்பி சொன்னா சரியா இருக்கும்.
ஏடா எப்போ எந்த நேரத்தில் எதுக்கு பிரச்சனையை கொண்டு வரீங்கன்னே தெரிய மாட்டேங்குது. அப்புறம் அப்புறம் கரெக்ட் டைம் வர முடியும்.
பொது சபைன்னு வந்துட்டா நேரங்காலெல்லாம் பார்த்துட்டு இருக்க கூடாது தலைவரே.
உடனே பண்ணிடணும்.
சரிடா, இன்னைக்கு என்ன பிரச்சனை?
தலைவரே, ஊருக்கு ஒரு பஸ் இருக்கு, அதை நிறுத்த ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்கா?
இல்ல.
பஞ்சாயத்து தலைவர் நீங்க இருக்கீங்க, ஆனா நீங்க உட்காரத்துக்கு ஒரு பஞ்சாயத்து ஆபீஸ் இருக்கா? இல்ல. இன்னும் இங்க நிறைய நிறைய இல்ல. அது சம்மந்தப்பட்டவங்க வரட்டும் தலைவரே, அப்பதான் என்னால சொல்ல முடியும்.
இது போலீஸ் வண்டி வருது. இதோ வந்துட்டாங்கல்ல, வந்துட்டாங்கல்ல.
என்னையா உங்களுக்கு பிரச்சனை? நாங்க என்ன டவுன்ல வெட்டியாவா இருக்கோம்?
அப்போ நாங்க மட்டும் என்ன கிராமத்துல வெட்டியாவா இருக்கோம்?
ஏய், யாரா அவன் கூட்டத்துல குரல் கொடுக்கறது? தொலைச்சு விடுவ தொலைச்சு. இந்த கூட்டத்துக்கெல்லாம் தலைவன் நீ தானடா. இன்னைக்கு என்னடா பிரச்சனை?
எங்களுக்கு இங்க நிலம் இருக்குது. அதுக்கு பட்டா சிட்டா வாங்கணும்னா கூட 30 கிலோமீட்டர் தாண்டி டவுன்ல போய் நாள் கணக்கா மணிக்கணக்கா நிக்க வேண்டியதா இருக்குது. எத்தனை நாளைக்கு தான் நாங்க பொறுத்துக்கிறது, சகிச்சுக்கிறது?
என்னையா இது, விஞ்ஞானம் வளர்ந்த காலத்துல இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு?
அதான் இந்த காலத்து விஞ்ஞானத்துக்கே காட்டுல மேட்டில் கூட டவர் வச்சிருக்கீங்க. ஆனா 2000 வருஷத்துக்கு முன்னாடியே நாகரிகத்துல இந்த உலகத்துக்கே முன்னோடியா இருக்க என் தமிழுக்கு
ஒண்ணு பேர சொல்றான்.
தமிழ் குல பெண்மணிகளுக்கு
என்ன மாப்பிள்ள சிக்கிரிச்சா?
சிக்கிரிச்சா.
ஊருக்குள்ள எவ்வளோ பியூட்டிங்க இருக்கு, அவங்கள அழகுபடுத்த ஒரு பியூட்டி பார்லர் இருக்கா?
டேய், ரிஜிஸ்டர் ஆபீஸ்க்கும் பியூட்டி பார்லருக்கும் என்னடா சம்பந்தம் இருக்கு?
சம்மந்தம் இருக்கு, நான் தான் சார் சொல்றேன். பியூட்டி பார்லருக்கே போகாம தீபாவளி, பொங்கல், கோவில் திருவிழான்னு வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டும் வர்ற பண்டிகை நல்ல அழகா தெரியுற எங்க ஊர் பொண்ணுங்க எப்பயுமே அழகா இருக்கிற எங்களை மாதிரி பசங்களை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணலான்னு முடிவு பண்ணி பெத்தவங்க மற்றவங்க யாருக்கு தெரியாம வீட்டை விட்டு ஓடி போய் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போறதுக்குள்ள ஒன்று பொண்ணு வீட்டுக்காரன் பொண்ணு பிடிச்சி இழுத்துட்டு போயிடறான், இல்லை பையன் வீட்டுக்காரன் பையனை பிடிச்சி இழுத்துட்டு போயிடறான்.
ம்
இதே இங்கேயே எங்கள் ஊர்லேயே ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் இருந்திருந்தா நாங்கள் அங்கே போய் கல்யாணம் பண்ணி வச்சிருப்போம்.
ம் சூப்பர்.
அங்கேயும் வந்து எவனாச்சும் பிரச்சனை பண்ணால் இந்த ஊரில் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருந்தாலாவது எங்களுக்கு பாதுகாப்பாக இருந்திருக்கும். போலீஸ் ஸ்டேஷன் இல்லாதனால வெட்டு குத்து ரத்தம் ஆகுது. ஆடா அப்படி ஆன உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்னு பார்த்தா அதுக்கும் 30 கிலோமீட்டர் தாண்டி போக வேண்டியதாக இருக்குது.
சபா.
நடமாடும் டீ கடை தலைவருக்கு ஒரு ஸ்பெஷல் டீ.
ஆ ஆ
இப்ப யாரா லவ் பண்ணி ஓடி போய் வெட்டி குத்தாயி போச்சு?
அப்படி எதுவும் ஆயிரக்கூடாதான் சார், முன்னெச்சரிக்கையாக கேட்குறேன். என்ன தலைவரே, நான் சொல்கிறேன் சரிதானே?
ஆ
உங்களெல்லாம் ஸ்டேஷன் கூட்டு போய் முட்டிக்கு முட்டி தட்டினா தானே இனிமே இந்த மாதிரி பேச மாட்டீங்க.
எங்க உள்ள முடிச்சு போட்டு பார்க்கலாம்.
எங்க தலைவர் முன்னாலே எங்களை உள்ள புடிச்சு போட்டுருவீங்களா? ஏய், யாருகிட்ட உன்ன?
சார்,
ஆ
நம்ம ஸ்டேஷன்ல 10 பேர் தான் வைக்க முடியும்.
ம்
அதுவும் இல்லாம இவங்க கிராமத்துக்காரங்க வேற. நாளைக்கு இந்த கேஸ் கோர்ட்டுக்கு போச்சுன்னா நம்மள தான் காரி துப்புவாங்க.
ம் ஓகே,
பேசாம ஏதாவது சமாளிச்சு விட்டுருங்க சார்.
சரி சரி, இதெல்லாம் மேல எடுத்த விவகாரம். எம்எல்ஏ எம்பின்னு மனு கொடுக்கணும், அதுக்கப்புறம் கலெக்டர் கிட்ட பர்மிஷன் வாங்கணும்.
ஆமா.
18 பட்டிக்கு தீர்ப்பு சொல்ற தலைவர் நீங்க, உங்களுக்கு தெரியாது ஒன்றும் கிடையாது.
ஆமாம் ஆமாம், மனு கொடுக்கணும், கொடுத்துரும்.
என்ன மாப்பிள்ள தலைவர் டக்குன்னு கவுந்துட்டாரு.
இதைத்தானே எதிர்பார்த்தோம்.
அப்புறம் என்னப்பா, தலைவரே சொல்லிட்டாரு, பஸ்ஸை விடுங்கப்பா.
பஞ்சாயத்துல கலந்துச்சு போ போ.
கிளம்பு கிளம்பு, போ போ போ, கிளம்பு கிளம்பு, போயிட்டே இரு, போ போ. ஏ கன்னிப்பாண்டி, நாங்கெல்லாம் சேர்ந்து தீனா அஜித் மாதிரி பஸ் மறியல் பண்ணிட்டு வந்தா நீ என்னடானா இதே முரளி மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்க.
வண்டியை வாங்கினதோடு சரி, சேச்சியை பார்க்கறதோடு சரி.
ஆ ம்
ஏன் பாண்டி, சேச்சி தனியாக தானே இருக்கு.
ம்
யாரும் இல்லாத இந்த நேரத்துலயாவது பக்கத்துல போய் நின்று பதமா பக்குவமா நிதானமா லவ் பண்ணலாம்ல?
ம் பண்ணலாம்ல.
பக்கமா போனா பயமா இருக்குடா.
ம் ஆ,
அதுவும் இல்லாம அவ கிட்ட போனாலே உடம்பெல்லாம் குப்புன்னு வேர்க்குதுடா.
இந்த டீ கடை வந்ததுல இருந்து 3 பொண்ணுங்க மாறிட்டாங்க.
ம் ஆமாம்.
மாறாதது டீயும் நீயும் தான்.
ம்
ஏய், என்ன சொல்ல விடுங்கடா.
நீ எதுவும் சொல்ல வேணாம் சேச்சி. 3 டீ இதய முரளிக்கும் சேர்த்து.
ம் ஆ ஓகே.
வருங்களா வருங்களா?
இதயம் அடிக்குதா? மொக்க பீஸுக்கு எவ்வளோ ஃபீல் பண்றான் பாரு.
ஏய் இருங்கப்பா, ஏன் கத்துறீங்க? இருங்க.
இதில் என்ன இது? எதுக்கு இந்த தேவையில்லாத Flex எல்லாம் வச்சு காசை செலவு பண்ணுறீங்க? இந்த மாதிரி மக்கள் நம்மளை ஓட்டு போட்டு செலக்ட் பண்ணியிருக்கிறது இந்த மாதிரியெல்லாம் ஆடம்பரம் பண்ணுறதுக்காக இல்லை, அவங்களுக்கு நல்லது பண்ணணுங்கிறதுக்காகத்தான். புரியுதா?
புரியுது தலைவர்.
உத்தம புத்திரா.
தலைவருக்கு பேர் வச்ச பாட்டி வந்ததுப்பா.
யாரு? ஆத்தா இந்த வரேன் ஆத்தா. மருந்து மாத்திரெல்லாம் சாப்பிட்றியா?
சாப்பிட்றேன்.
பேரம்பேச்செல்லாம் நல்லா இருக்கா?
நல்லா இருக்காங்கய்யா.
ஓ ஆசீர்வாதத்தில் நல்லா இருக்கா ஆத்தா.
100 ஆயுசு நல்லா இருயா.
வரட்டுமா? போய் பேசிட்டு வந்துடுறேன்.
போயிட்டு வாயா, போயிட்டு வா.
அல்ல. இப்போ நான் எதுக்காக இங்கே வந்திருக்கேன் அப்படின்னாக்க, நம்ம தொகுதியில் மக்களுக்கு என்னென்ன குறைகள் இருக்குது, அவங்களுடைய தேவைகள் என்ன, இது எல்லாத்தையும் உங்கள்கிட்ட பேசி தெரிஞ்சுக்கிட்டு போய் பாராளுமன்றத்தில் பேசுறதுக்காகத்தான். ஏதாவது குறை இருந்ததுன்னா அதை சொல்லுங்கள்.
தலைவரே, ரோடே இல்லாத ஊர்ல சிமெண்ட் ரோடு போட்டு கொடுத்தீங்க, அதுவே ரொம்ப பெரிய விஷயம் தலைவரே.
மூர்த்தி, நான் எல்லா இடத்துக்கும் தார் ரோடு போட்டு கொடுக்கணும்னு தான் ஆசைப்பட்டேன். ஆனால் இந்த எதிர்கட்சிக்காரங்க கட்சி பேதம் பார்த்துக்கிட்டு நம்ம தொகுதிக்கு வர வேண்டிய நிதி எல்லாத்தையும் தடுத்துட்டாங்க. நானும் பாராளுமன்றத்தில் போராடிக்கிட்டு தான் இருக்கேன். நிச்சயமாக நம்ம தொகுதிக்கு என்ன வரணுமோ அதை வர வச்சு நம்ம தொகுதிக்கு செய்ய வேண்டியது எல்லாத்தையும் செய்வேன். எதிர்கட்சிக்காரங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறதுக்கு ஆசைப்படுறேன். எனக்கு ஓட்டு போட்டாங்க இல்லையா எங்கள் கட்சி தொண்டர்கள் மக்கள், அவங்களுக்கு மட்டும் நான் எம்பி இல்லை. உங்களை நம்பி ஓட்டு போட்டாங்க இல்லையா உங்கள் கட்சி தொண்டர்கள் மக்கள், அவங்களுக்கு நான் தான் எம்பி. எனக்குன்னு ஒன்றும் பெருசாக தேவையில்லை. எனக்கு ஒரு பரம்பரையான வீடு இருக்குது, அது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். வயல்லேருந்து கொஞ்சம் நெல்லு கில்லு அரிசி கிரிச்சு வருது, அதை வச்சு நான் நிம்மதியாக கஞ்சி குடிச்சு பொழைச்சிக்கிறேன். அரசியலுக்கு வந்து நான் ஒன்றும் பெருசாக சம்பாதிக்கல. நான் சம்பாரிச்சிருக்கிறதெல்லாம் உங்களையும் உங்களுடைய அன்பையும் மட்டும்தான்.
இவன் வேணா காமராஜர் அப்துல் கலாம் மாதிரி இருந்து போட்டோம், ஆனா என்னைய எம்பியா விடாம தோக்கடிச்சிட்டானே.
ஐயா, தண்ணியெல்லாம் சேஃபா இருக்கு.
இவனை பாரு.
இவன் சொல்ற நேர்மை, நாணயம், சத்தியம், அதை வச்சு அவனை தோக்கடிக்கணும்டா.
வரட்டுமாப்பா?
அண்ணா, உத்தமனை நேர் வழியில் போனால் ஜெயிக்க முடியாதுண்ணே, குறுக்கு வழியில தான் ஜெயிக்கணும். இன்னையிலேருந்து உத்தமனையும் உத்தமனோட ஆளையும் ஃபாலோ பண்ணி நேரம் வரும்போது போட்டு தள்ளிடுவோண்ணே. ஊன்னு சொல்லுண்ணே.
சரின்னு சொல்லுங்க தலைவரே.
தினம் ஏதோ ஒரு பிரச்சனை கொண்டு வந்து நிக்கிற. ஆமா, இன்னைக்கு எதுக்கு பஸ்ஸை மறிச்ச?
அப்பா, அம்மாவை சும்மா இருக்க சொல்லுங்க.
டேய், நான் உன்கிட்ட பேசிட்டு இருக்கேன், நீ அந்த ஆள் போட்டோ பார்த்து பேசிட்டு இருக்க. அவர் பேச்சு கேட்டதுனால தான் நீ இப்படி உருப்படாம இருக்க.
நீ நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் ஆகாதுமா.
ஏண்டா டேய், நீ படிச்ச படிப்புக்கு ஒரு வேலைக்காவது போலாம்ல.
அவன் அவன் ஊருக்குள்ள 4-5 டிகிரி வாங்கி வச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கான். இதுல நான் படிச்ச ஒத்த டிகிரிக்கு உள்ளூர்ல எங்கம்மா வேலை கிடைக்கும்? வெளியூருக்கு தான் போகணும். ஐயோ ஆமா, நான் வெளியூருக்கு போயிட்டா உன்னை யார் பாத்துக்கிறது? சவுந்தரவள்ளி ஒத்த புள்ளைய பெத்தா, ஒத்த பிள்ளைன்னு பொத்தி பொத்தி வளர்த்தா. அப்படி பொத்தி பொத்தி வளர்த்த புள்ளைய அவளே பணத்துக்கு ஆசைப்பட்டு புள்ளைய வெளியூருக்கு அமிச்சிட்டான்னு ஊருக்குள்ள உன்னை யாரும் தப்பா பேசிடக்கூடாதாமா? அதான் நான் வெளியூருக்கு போல.
சொல்லுவேடா, சொல்லுவேன். உங்க அப்பா புத்தி அப்படி உனக்கு இருக்கு. அவர் வளர்ப்பாயிச்சே, இப்படியே தான் இருக்கும்.
ரெடியா?
ஆச்சு ஆச்சு.
என் கரகம்.
எங்க இட்லி சூடா இருக்கு, சூடு ஆறி போறதுக்குள்ள சாப்பிடுங்க. அடுத்த வேலைக்கு சமைக்கணும். டேய் அழாதடா, அப்பா தூங்குறாருல.
ஓ
சரி இங்க உக்கார், இங்க உக்கார். ஆ. ஐயோ டேய் விரட்டு, ஒரு வாய் வாங்கிட்டு போடா.
என்னடி புள்ளைய வேலை வாங்குற?
வேண
நீ அவன் இருக்கிற இடத்துல போய் ஊட்ட. விளையாடுறதே ஒரு வேலை தான், டயர்ட் ஆயிடுவ, தூங்க.
தூங்குறது பாரு. எந்திரிச்சு சாப்பிடுவாடா.
ம், நாம என்னைக்கு வந்திருக்கோம்?
எடுத்துட்டு வந்து தொலைறேன்.
அன்னலட்சுமி, மாமா வசூல் கிளம்பிட்டேன்.
இதோ வந்துட்டேன் மாமா.
இப்படியே சிரிச்சுக்கிட்டு இருந்தா எப்படிடா அண்ணன்? மாமனுக்கு வெளியே போறதுக்கு வருமா எண்ணம்? அடடா, டிஆர் ரேஞ்சுக்கு பேசுறவன். நான் ஸ்டாப்பா சிரிக்காதம்மா, சீக்கிரம் மாமலை வை. ம், அப்படிதான். ம்.
பாத்து மாமா, லைட்டு வேற எரியலன்னு சொன்னீங்க, வெளிச்சத்திலே வந்துருங்க.
ஆ ஆ, அந்தி சாயறதுக்குள்ள மாமா அங்க வந்து சாஞ்சிடுறேன். ம், போறதுக்கு மனசே வரமாட்டேங்கி. போகாட்டா வாடகை வராது. போயிட்டு வரட்டா அன்னலட்சுமி? ஆ.
பார்த்துமா, காத்துக்காக ஜன்னலை திறக்காத.
சரிங்க.
காற்று வாக்கில் நெட்டில் படத்தை விட்டுருவானுங்க. வெயில் மண்டே பழக்குது, இவர் வெண்ணி போட்டு தான் குளிப்பாரோ? இன்னைக்கு வாடகை வாங்காமல் போகக்கூடாது. இல்லை மணி, வாடகைங்க
இன்னும் ஒரு வாரம் டைம் கொடுங்க அஞ்சு வீட்டுக்காரர, நான் எப்படியாவது கொடுத்துட்றேன்.
2 நாள் தான் டைம். அதுக்கப்புறம் வாடகை நான் எப்படி வாங்கணும்னு தெரியுமில?
அஞ்சு வீட்டுக்கார முதலாளி,
தெரியும்.
அப்புறம் மழை பெய்யுது, வெயில் அடிக்குது, மண்டை சூடாயிட்டு அப்படிலாம் சொல்லக்கூடாது என்கிட்ட.
அஞ்சு வீட்டுக்கார.
இவன் வேறப்பா. இந்தால பா, ஒழுங்கு மரியாதை வாடகை கொடுக்குற வழி.